Jallikattu மாநில தலைவர் P R மாடு வருது.
இந்த அப்புன்ற காளை வந்து ஒரு ஒரு திறமையான காளை. என்னன்னு கேட்டால் இப்படித்தான் அது வரும், இப்படித்தான் பாயும், இப்படித்தான் வாடிவாசலில் வெளியே வரும் அப்படின்னு நம்ம நினப்போம். அது அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கிறோம். அந்த மாடு நம்ம மாட்டுகளுக்கு முன்னால் வர்ற மாட்டை பூரா பிடிச்சோன்னே எப்பா வேணாம்ப்பா அப்படின்ட்டான். பார்த்துக்கிறேன்டா நீ விடுறான்ட்டு மாடு அவுறான்ட்டு. எப்போவுமே அவுத்த மாத்திரம் சரட்டுன்னு வெளியே வரும். வரல இவங்க பார்க்குற மாதிரி இந்த மாடு உள்ளே நின்று இவங்கள பார்க்குது. இவன் என்ன செய்கிறான் இவன் என்ன செய்கிறான்னு மாடு உள்ளே நின்றுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கு. இது இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா இந்த பக்கம் இருந்து ஒருத்தன் இப்படின்னு கிராஸ் ஆனேன், டக்குன்னு அவனை அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே திரும்பி நின்றுச்சு. எங்கள் வம்சாவளியில் எங்கள் பெரியவங்க முன்னோர்கள் தாத்தா பாட்டன் பாட்டி யாரோ இருந்திருக்காங்க. யாருக்குமே நம்ம அந்த மாதிரி ஒரு நினைவு ஒரு சமாதி கூட வைக்கலை. ஆனால் எங்கள் காளைக்கு வந்து அதை அடக்கம் பண்ண இடத்துலையே ஒரு மண்டபம் கட்டி எங்களால் முடிந்த அளவுக்கு அதுக்கு ஒரு நினைவு சின்னத்தை வச்சுருக்கோம். அது வந்து எங்களுக்கு அது ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். மே பதினெட்டில் நமக்கு நல்ல தீர்ப்பு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தோம். நல்லபடியாக இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜல்லிக்கட்டை கொஞ்சம் எளிமைப்படுத்திடுவோம், இந்த அரசு அதிகாரியுடைய கெடுபிடிகள் கட்டுப்பாடுகள்லாம் குறைச்சிருவோம் அப்படின்னு நினச்சிருந்தோம். கொஞ்சம் மாற்றம் பண்ணி சட்டத்தை ரிலாக்ஸ் பண்ணுவோம்னு நினச்சிருந்தோம். அவன் மீண்டும் மறுசீராய்வு மனு அது இதுன்னு போட்டு ஒரு எட்டு மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. என் காலத்துக்கு பின்னாடி என் பையன் மாடு வச்சுக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. தானாக அழியட்டும். அவன் என் வழியில் வர்றானா இல்லை வேணான்னு போகிறானோ அது அவன் விருப்பம். நீ என்ன சட்டம் போட்டு அழிக்கிற? விரும்புனா அவன் வச்சு வள வளர்க்கட்டும், இல்லாட்டி போகட்டும். நீ என்ன சட்டம் போட்டு பண்ணாதேன்னு நீ சொல்கிறதாரு, அது மக்களுடைய விருப்பம்.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜாட்ஜினோ. எல்லாருக்குமே தெரியும் jallikattu அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியம், அதை காக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. ஸோ அதை பற்றி பேசுறதுக்காக madurai மண்ணுடைய மைந்தன் பிஆர் ஐயா நம்ம கூட இருக்கிறாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
முதல்ல அப்புவை பற்றி சொல்லுங்க ஐயா. அந்த மாடு உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
காளைகள் வந்து ஜல்லிக்கட்டில் நிறைய காளைகள் திறமையான நல்லா வேகமாக நல்லா பாயக்கூடிய நல்ல காளைகள்லாம் உண்டு. அதில் எங்ககிட்ட வந்து வாய்ச்சதில் இந்த அப்புன்ற காளை வந்து ஒரு ஒரு திறமையான காளை. என்னன்னு கேட்டால் இப்படித்தான் அது வரும், இப்படித்தான் பாயும், இப்படித்தான் வாடிவாசலில் வெளியே வரும் அப்படின்னு நம்ம நினப்போம். அது அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கிறோம் அந்த மாடு.
அந்த பிடிக்கிறாங்கன்னா இடது பக்கம் நிற்கிறான் வலது பக்கம் நிற்கிறான்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அது எஸ்கேப் ஆகும். அதே மாதிரி சுற்றி விளையாடும், அந்த கூட்டத்தை கழித்து வெளியேறும். வம்பா நின்னாலாம் ஒரு சில மாடு விளையாடினா விளையாண்டுக்கிட்டே இருக்கும். இது அப்படியே விளையாண்டுக்கிட்டே அப்படியே வெளியேறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அந்த மாடு கொஞ்சம் பண்ணும்.
கண்டிப்பா. இல்ல அது முக்கியமா அது நின்று சுத்தும் போது பார்க்கும் போதே அப்படி அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகு இல்லைங்கய்யா.
உதாரணத்துக்கு இந்த காளையை பற்றி அதிகமாக நான் ரொம்ப ரொம்ப ஈர்ப்பாக நாங்கள் கவனித்தது என்னென்னா, நெல்லிக்குளம்னு ஒரு சிறிய ஊரில் விருதுநகர் பக்கத்தில் ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டுக்கு அந்த எங்களை இந்த வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சி போயிருக்காங்க. நாங்கள் போயிருக்கோம். முக்கியமான மாடுகள்லாம் நம்ம பகுதி madurai பகுதியிலேருந்து போயிருந்தது. அங்கே எப்படின்னா வாடிவாசல் வந்து எளிமையாக இந்த பணம் சட்டத்தை கட்டி அந்த பண ஓலையை வச்சு கட்டி ரொம்ப எளிமையாக ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க.
ம்.
அப்போ நான் வாடிவாசலில் ஒரு வேனில் போ நம்ம வேனில் போய் மாடை இறக்கி விட்டு வேனில் மேலே ஏறி உட்காந்துருக்கோம்.
ம்.
அப்போ இந்த சட்டத்திட்டங்கள்லாம் வராத காலத்தில் உட்காந்துருக்கோம்.
ஓகே.
அப்போ அந்த மாடு வழியில் பின்னாடி நிற்கிது, வரிசையில் நிற்கிது. அப்போ அந்த வாடி வாசலில் அந்த மாடை அவுக்கும்போது இந்த இடையிலேயே பார்த்துட்டு வீரர்கள்லாம் அந்த மாடு எந்த பக்கம் வருது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு, இல்லாட்டி வாசலில் வரும்போதே மாட்டை பார்க்க முடியும்.
ஆ, ஆமா.
அவுத்த மாத்திரத்துல இந்த மாட்டை பார்த்துட்டு வர்ற மாடை பூரா பிடிக்கிறாங்க. இது நம்ம மாட்டுகளுக்கு முன்னால் வர்ற மாட்டை பூரா பிடிச்சோன்னே முக்கியமான ஒரு சிலர் பேரை நம்ம சொல்லக்கூடாது. முக்கியமாக பெரிய மாடு நல்ல மாடுன்னு சொல்லக்கூடிய வச்சுருந்தவங்கெல்லாம் சல்லிக்கட்டு போட்டியில் கலந்துக்கிறாமே மாடுகளை ஏற்றிட்டு ரிட்டர்ன் போகிறாங்க.
ஏன்னா வ- வரவங்க எல்லாம் பிடிக்கிறாங்கன்னு
பிடிக்கும், எல்லா மாடையுமே பிடிக்கிறான். இந்த திண்டுக்கல் பக்கத்தில் இருந்த அந்த மாடெல்லாம் பயங்கரமாக பாயும். அந்த மாடெல்லாம் ஒருத்தனை அப்படி குத்தி தூக்கையிலே இங்கிட்டு கட்டுறான். அப்படியே ஒரு மாதிரி இந்த வாடிவாசல் சரியாக அமையலை மாட்டுக்குன்ட்டு மாட்டுக்காரங்க மாடுகளை ரிட்டர்ன் ஏற்றி போகிறாங்க. இந்த தகவலை வந்து சொல்கிறாங்க. சரி போனால் போயிட்டு போகிறாங்கடா அப்படின்னு நான் சொல்கிறேன். பசங்க அப்போ நம்ம மாடுன்றேன், நம்ம எப்படா போக முடியும், நம்ம போக முடியாதான்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொன்னால் கேட்க மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு என் பையன் மூத்தவன் டாக்டராக இருக்கான், அவன்கிட்ட சொல்லி அப்பா கேட்க மாட்டேன்னுது, ஒரு சின்ன ஜல்லிக்கட்டில் அசிங்கமாக போச்சு நான் போயிடுவேன் பேரான மாடு அப்படின்னோடனே என்னப்பா அப்படின்றான். நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்றேன். எப்பா வேணாம்ப்பா அப்படின்றேன். பார்த்துக்கிறேன்டா நீ விடுறான்ட்டு மாடு அவுடுறான்ட்டு மாடு அவுடுறான்ட்டு அவுத்தாச்சு. அவுத்தவன் பூரா வெளியே வந்துட்டா மாடு வரல. எப்போவுமே அவுத்த மாத்திரம் சரட்டுன்னு வெளியே வரும், வரல. இவங்க பார்க்குற மாதிரி இந்த மாடு உள்ளே நின்று இவங்கள பார்க்குது. இவன் என்ன செய்கிறான் இவன் என்ன செய்கிறான்ட்டு மாடு உள்ளே நின்றுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கு.
யோசிக்குது.
ஆமாம், ஒரு ரெண்டு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் ரெண்டு மாடு போகிற நேரம் வந்துருச்சு. என்னடா மாடு எப்போ உடனே வெளியே வரும் வரலையேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். இது இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோன்னே இந்த பக்கம் இருந்து ஒருத்தன் இப்படின்னு கிராஸ் ஆனேன், டக்குன்னு அவனை அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே திரும்பி நின்றுச்சு.
பா,
சொல்லி வச்சது மாதிரி பண்ணுச்சு. அது வந்து நாங்கள் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி.
இன்னைக்கு அதுக்கு வந்து மணிமண்டபம் கட்டியிருக்கிறீங்க. நான் உங்களுடைய பண்ணையை பார்க்கும்போது எல்லா வகையான மாடுகள் நீங்க வச்சிருக்கிறீங்க, ரொம்ப அழகா பராமரிக்கிறீங்க, அதற்கான ஆள்கள் போட்டுலாம் பண்றீங்கல்ல. இதுக்கு மணிமண்டபம் கட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்ப தோணுச்சு?
இல்லைங்கய்யா, நான்றதை தாண்டி இந்த ஜல்லிக்கட்டு இந்த காலகட்டத்தில் இந்த ஜல்லிக்கட்டில் இருக்கிற மாடு வச்சுருக்கவங்க ஜல்லிக்கட்டு ரசிகர்கள் எல்லாருமே இந்த மாட்டுக்குன்னு ஒரு தனி ரசிகர்களே இருக்காங்க.
ஒரு சின்ன குழந்தையிலேருந்து அம்புட்டு பேருமே எத்தனையோ காளைகள் எத்தனையோ மாடுகள் இருந்தால் கூட இதை தனித்துவமாக ரசிப்பாங்க. அது போக இந்த மாடு ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி தான் இறந்தது. மாட்டுக்கு மாடு சண்டை போடும்போது பைனல் கார்டு கட்டாயி தான் இறந்தது. இந்த மாடு இறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் நாங்கள் சோகமாக இருந்தோம். இந்த இடத்துல தான் அடக்கம் பண்ணோம், இங்கனையே தான் அடக்கம் பண்ணோம். அப்போ தூக்கும்போது கம்பை கொடுத்து தான் மாட்டை தூக்குவாங்க மேக்சிமம். எல்லா பசங்களும் சேர்ந்து அப்படியே கைட்டை எப்படி தூக்கிட்டாங்க சுத்தமாக மாட்டை. கம்பெல்லாம் வேணாண்டான்னு தூக்கி எரிச்சிட்டாங்க. அவ்வளோ ஆர்வத்தில் பசங்களாம் சேர்ந்து இப்படி தனியாக மாட்டை தலைக்கு மேலே தூக்குனாங்க. அது வீடியோலாம் வச்சுருக்காங்க, பசங்கிட்ட இருக்குது. அப்படியே கொண்டாந்து அடக்கம் பண்ணோம். அதுக்கு ஒரு நினைவு சின்னம் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் இதை ஒரு நினைவுபடுத்தி வைப்போம். எங்கள் முன்னோர்களுக்கு எங்கள் வீட்டாளுகளுக்கு கூட நாங்கள் பண்ணலை. எங்கள் வம்சாவளியில் எங்கள் பெரியவங்க முன்னோர்கள் தாத்தா பாட்டன் பாட்டி யாரோ இருந்திருக்காங்க. யாருக்குமே நம்ம அந்த மாதிரி ஒரு நினைவு ஒரு சமாதி கூட வைக்கலை. ஆனால் எங்கள் காளைக்கு வந்து அதை அடக்கம் பண்ண இடத்துலையே ஒரு மண்டபம் கட்டி எங்களால் முடிந்த அளவுக்கு அதுக்கு ஒரு நினைவு சின்னத்தை வச்சுருக்கோம். அது வந்து எங்களுக்கு அது ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறோம்.
உங்களுக்கு ஜல்லிக்கட்டு மேல இவ்வளோ ஆர்வம் எப்படி சார்?
மற்ற எல்லாரை விட எனக்கு என்ன அதில் ஒரு ஈடுபாடு, ஒரு அமைப்பு இயற்கை அமைஞ்சது. நாங்கள் குழந்தை பருவத்தில் இருக்கும்போதே எங்கள் வீட்டில் இந்த வனப்பான ஜல்லிக்கட்டு காளைகள், இப்படி பால் மாடு, வண்டி மாடு, இதுகெல்லாம் நிறைய மாடுகள் இருந்தாலும் ஜல்லிக்கட்டு காளை வந்து தனியாக தெரியும். அது எல்லா நாங்கள் குழந்தை பருவத்திலேயே பார்த்தோம். அப்போ ஜல்லிக்கட்டுக்கு பிடிச்சிட்டு போவாங்க, கொண்டாடுவாங்க, அந்த மாடை தனியாக கவனிப்பாங்க. அப்படி இருந்துச்சு. அது ஒரு அழகாக நல்லாயிருக்கும். ரெண்டாவது, நாங்கள் வளர்ந்த பருவத்தில் எங்கள் ஊர் கோ கிராமத்து கோவில் மாடும் சரி, எங்கள் மாடுகளும் சரி, ஜல்லிக்கட்டுக்கு போகிறது வாரது என்றதெல்லாம் காளையின் உரிமையாளர்ன்ற ஒரு நிலையில் இருக்கும். ரெண்டாவது, இளைஞர்கள் எங்கள் கிராம பகுதியில் எப்போவுமே மாலை வேளையில் இந்த மாடுகளை பிடிச்சி மேய்ச்சலுக்கு போகிற மாட்டை கூட பிடிச்சி அந்த அவுத்து விட்டு பிடிச்சி பழகுவாங்க. வாடிவாசல் மாதிரி அமைச்சு பிடிச்சி பழகுவாங்க. இப்போ கூட பசங்களாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நாங்களும் அதில் பழகி சில ஜல்லிக்கட்டுகளில் அதிகமாக இல்லை, சில ஒரு ஜல்லிக்கட்டுகளில் நாங்களும் போய் காளைகள்லாம் அடக்கியிருக்கோம்.
சூப்பருங்க.
ஆமாம், காளைகளை கொண்டு போவோம், அப்புறம் நம்மளும் பிடிச்சி பார்ப்போம்னாலும் பிடிச்சிருக்கோம், அப்படி இருந்திருக்கோம். இது தவிர எங்கள் குலசாமி கோவில் சக்குடியில் இருக்குது. எங்கள் பூர்வீகமான கோவில், பாரம்பரியமான குல கோவில், குலசாமி கோவில். அங்கே வந்து மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு அங்கே மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டு நடத்துறது வழக்கம். பல நூற்றாண்டுகளாக நடந்து வருது. அதை நான் அதை நடத்திக்கிட்டே இருக்கிறதுனால அங்கே இருந்து எல்லோரும் போகிறது, சாப்பாடு கொண்டு போகிறது, எல்லாம் பொண்டு பிள்ளை எல்லோரும் எங்கள் வீட்டாளுங்க எல்லோரும் வருவாங்க. நாங்கள் காலையில் கொண்டு போவோம், அவுப்போம். இப்படி இருந்துச்சு. அப்புறம் நம்ம இந்த சட்டத்திட்டங்கள்லாம் வந்தோன்னே வாடி வாசல் அமைச்சு அதுக்கு ஒரு பத்து ஏக்கர் இடத்த வாங்கி அந்த இடத்துல வாடி வாசல்லாம் அமைச்சு வச்சு இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற ஜல்லிக்கட்டுல அது ஒரு சிறந்த ஜல்லிக்கட்டாக
கண்டிப்பா ஒரு முக்கியமான இடமா இருக்கு.
கொண்டாந்துருக்கோம். அதனால் மாடு வச்சுருக்கிறதுலையும் நம்ம இருக்கோம், மாடுபிடி வீரராகவும் இருந்திருக்கோம். அடுத்து jallikattu நடத்துகிற பொறுப்புலையும் நம்ம இருக்கோம். அந்த ஜல்லிக்கட்டை நானே நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆகையினால் அந்த மூணும் ஒருங்கே அமைஞ்சதுனால யாரா இதை போய் இப்படி தடை வாங்கினேன், ஏன்டா இப்படி வாங்கினேன்றதில் நமக்கு ஒரு ஆவேசமும் ஆத்திரமும் உண்டு. அதனால தான் அதுக்குள்ளே ரொம்ப ஈடுபாடாக போனோம். அதுக்கான தோதுவாதாக செலவழித்து போக வரக்கூடிய ஒரு தோதுவாதும் அந்த இயற்கையாக பணம் பண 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 பலமும் நமக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருந்தது. ஆகையினால் அதை போய் எதிர்கொள்வோமேன்னு போனோம். அது கடந்து கடந்து வந்து இப்போ பதினேழு ஆண்டுகள் கடந்து இன்றைக்கி அது ஒரு சவாலாக இருந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் எத்தனையோ பேர் எதற்காகவோ காலங்காலமாக போராடுறாங்க. நாங்கள் இது முடிஞ்சு போயிருமே இவ்வளவுதானேன்னு போனோம். அதிகபட்சமாக அஞ்சு பேர் கொண்டு வந்து பில்புஞ்சில் போய் முழுமையான ஐந்து பேர் நீதிபதிகள் சொன்ன பிற்பாடும் இன்றைக்கும் போய் நீதிமன்றத்தில் முறையிட்டுக்கிட்டு இன்னமும் இந்த ஜல்லிக்கட்டை ஓய்க்கணும், நடத்த விடக்கூடாது, முடக்கணுன்ற ஒரு சூழலில் அந்நிய நாட்டினுடைய கைக்கூலிகள் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு நம்மளுக்கு சோதனை கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அதிலேயே வெல்லுவோன்ற நம்பிக்கையோடு காத்திருக்கோம். இந்த ஜல்லிக்கட்டுக்கு வழக்கு வரும்போது எனக்கு என்ன ஒரு வாய்ப்புன்னு கேட்டால், இயல்பாகவே இந்த jallikattu வழக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் ஜ நவம்பர் டிசம்பரில் நடந்துச்சு. மூணு வாரங்கள் நடந்துச்சு. இந்த மூணு வாரங்கள் தொடர்ந்து புல்பஞ்சில் எடுத்துட்டால் உடனடியாக அதை விசாரித்து முடிச்சிருவாங்க, அதுக்கு கேப்பே கிடைக்காது, வாய்தாவே இல்லைன்னுலாம் சொன்ன கேள்விப்பட்டு மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் இணைச்சு நாங்கள் ரெண்டு பேரும் அரசியல் ரீதியாக வெவ்வேறு கருத்தில் இருக்காங்க. இருந்தாலும் எங்கேயும் அங்கேயும் பேலன்ஸ் பண்ணி நம்ம இரு இரு அரசையும் கொண்டு போய் இணைச்சு நம்மளும் அங்கே இருந்து பண்ணோம். இதில் என்ன பணங்காசு கூட நம்ம கடன் கூட வாங்கிடலாம் மாட்டோம் இல்லைன்னா இந்த உடல்நிலை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகள், அந்த எல்லா அமைப்பும் jallikattu வழக்கு போகும்போது எனக்கு எந்த இடைஞ்சலுமே வராது. இது இந்த பதினேழு ஆண்டு கால சரித்திரத்தில் பார்க்கலாம். ஒரு நாள் மண்டேடி தலைவலி காய்ச்ச படுக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை கூட சுகமெல்லாம் போகாது.
எப்படிங்க அது?
அது என்ன இயல்பு, அது ஒரு அமைப்பு.
இல்ல இல்ல ஏன்னா இப்ப நான் சில இடங்களை பார்த்துட்டு சில பேர் சொல்லுவாங்க, நான் நல்லா இருப்பேன், கரெக்டா ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்ண போகும்போது உடம்பு சரியில்லாம போகும்னு சொல்ற ஆள் இருக்காங்க.
அது அது வந்து இயற்கை இயற்கை அதை இயற்கை. இப்போ நானே இன்றைக்கி சில வேலைகளை திட்டமிட்டு வந்தேன். இந்த மழை வந்துருச்சு, விவசாயத்தில் மருந்தடிக்கணும்னு சொல்ல ஒரு பத்து பேரை நியமித்து மருந்தடிக்க போகணும்னு நினச்சோம், உரம் போடணும்னு நினச்சோம், ஒன்றுமே செய்ய முடியாது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு இடையூறு அதுக்கு வந்ததே இல்லை. இந்த jallikattu வழக்கு மட்டும் எல்லாமே சரியாக அமையும் எனக்கு. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, நாங்கள் ஜல்லிக்கட்டில் ஜல்லிக்கட்டில் எங்கே jallikattu நடத்தினாலும் அந்த கோவில் வழிபாட்டில் இந்த ஊர் கருப்புசாமி கோயிலுக்கு, இந்த ஊர் காளியம்மன் கோயிலுக்கு, இந்த ஊர் முனியாண்டியம்மன் கோ முனியாண்டி கோயிலுக்கு, முப்பளி கோயிலுக்குன்னு சொல்லித்தான் jallikattu நடத்துவது வழக்கம். அதனால் நான் என்ன நினைப்பேன்னா, நமக்கு முன்னால் நம்ம வணங்குற தெய்வங்கள் தான்டா முன்னால் நிற்கிது, அதனால் நமக்கு வழி விடுறது நம்ம தெய்வம் தான்டா காக்குது, அதனால் நம்ம இறுதி வரைக்கும் ஜெயிப்போம்டான்ற ஒரே நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
jallikattu நல்லபடியா போயிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்துல யாரு கண்டுபிடிச்சோ என்னதோ, நமக்கு தடை வருது. இப்போ தடை வந்ததுக்கு அப்புறமா மிகப்பெரிய போராட்டம் பண்றீங்க. அதுக்கப்புறம் இப்போ மீண்டும் jallikattu நடக்குது இல்ல, ஆனாலும் பல இடங்கள்ல இப்போ பெர்மிஷன் சரியா தர மாட்டுறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ காளை வளர்க்குற ஆட்கள் ஜாஸ்தியா இருக்கிறாங்க, ஆனா நடக்கிற இடம் கம்மியா இருக்கணும்னு அதிகப்படியான கூட்டங்கள் வந்து ஒரு சில இடங்களுக்கே வரும். முக்கியமா அலங்காநல்லூர் jallikattu அப்படின்னா ஐம்பதாயிரம் டோக்கன் இருந்தா ஐம்பதாயிரமா ஃபில் ஆகக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வருது இல்ல, அது எப்படிங்க சமாளிக்கிறது? இது இது எப்படி கரெக்டான விஷயம் தானா?
இல்லை இல்லை, இது வந்து எப்படின்னா, குறிப்பாக நீங்கள் தமிழ்நாடு பூரா பேசுகிறதுக்கு madurai மாவட்டத்திலே அறுபத்தஞ்சு இடத்துல jallikattu நடந்திருக்கு. madurai மாவட்டத்தில் மட்டும். அது அப்படியே படிப்படியாக அந்த சட்டத்திட்டங்கள், இந்த தடைகள், இந்த கட்டுப்பாடுகள், இந்த செலவு போக்குவரத்துகள்லாம் கூடும்போது அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி குறைஞ்சு பத்துக்குள்ளே வந்துருச்சு. ஆக அப்போ டோட்டலாக தமிழ்நாடு பூரா பார்க்கும்போது நாலில் ஒரு பகுதி தான் jallikattu நடக்குது. இப்போ நூறு இடத்துல நடந்துச்சுன்னா இருபத்தஞ்சி இடத்துல நடக்குது. இந்த jallikattu போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்துச்சு பாருங்கள். அதுக்கு பின்னாடி காளைகள் வளர்ப்பது ஒரு கௌரவ பிரச்சனையாக வந்துருச்சு.
ம்
எல்லாருமே காளைகள் வச்சுக்கிறது.
வளர்க்குறாங்க,
முன்னாடி காளைகள் வச்சுக்கிட்டா ஒருத்தர் ஒரு காளை வச்சுருப்பார் அல்லது ரெண்டு காளை வச்சுருப்பார். இப்போ நாலு, ஆறு, ஏழு, பத்து, எட்டு அப்படின்ட்டு கொஞ்சம் வசதி வாய்ப்பு கூட கூட அவங்கவுங்க தோதுக்கு வளர்க்குறாங்க.
எல்லா காளையும் இறைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம். அப்போ ஒரு சாதாரண ஒரு விவசாய கூ கூலி தொழிலாளி வேலை பார்க்குறவர் கூட ஒரு காளங்கண்டை வாங்கி ஒரு காளையை வளர்க்குறாரு. ஆக எப்படியாவது இந்த சுற்று வட்டாரம் இந்த சுற்று வட்டாரத்தில் வளர்க்குறவங்களை வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்ற அளவில் இருக்கவங்க, ஏய் இந்த வருஷம் சக்குடி நம்ம காளையை கொண்டு அவுக்கணும்டா அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ சக்குடி jallikattu அறிவிச்சாச்சு. யாரை பிடிச்சா டோக்கன் வாங்கலாம்? நேரடியாக பிஆர்கிட்ட போகலாமா, இல்லை அவர்கிட்ட தம்பிகிட்ட சொல்லலாமா, அவர்கிட்ட சொல்லலாமா, இவர்கிட்ட சொல்லலாமா, இல்லை இல்லை எப்படியோ.
எம்எல்ஏட்ட போலாமா எம்பிட்ட போலாங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு
அப்போ எல்லாருடைய ஆர்வம் வருது. இப்போ எங்கள் ஊர் பக்கத்துலேயே எங்கனக்குள்ளே களிமங்கலத்தில் குன்னத்தூரில் ஒரு மஞ்சு விரட்டு jallikattu நடந்துச்சு, முக்கம்பட்டியில் நடந்துச்சு, களிமங்கலத்தில் நடந்துச்சு. இந்த பிற்கா இந்த தாலுகா இங்கனக்குள்ளே மட்டுமே ஒரு அஞ்சாறு ஏழு jallikattu நடந்துச்சு, பூராமே நின்று போச்சு. அப்போ பரவலாக நடந்தால் அங்கங்கே நடக்கிறவங்க அங்கங்கே அங்கனக்குள்ளே போய் அந்த பங்கு கொண்டுருவாங்க, ஓரளவுக்கு அந்த ஆதங்கம் குறையும். இப்போ வந்து ஒன்று ரெண்டுன்னு விரல் விட்டு ஒரு மாவட்டத்துக்கு நாலு jallikattu, மூணு jallikattu, பத்து ஜல்லிக்கட்டுனா, இப்போ madurai கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள மட்டும் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் கணக்கு எடுக்கும்போது எண்ணூற்றம்பது காளைகள் இருந்துச்சு. இப்போ ஆயிரத்துக்கு மேற்பட்ட காளைகள் கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள மட்டும் இருக்குது.
மட்டுமே. சுத்தி உள்ள கிராமங்களை சேர்த்தா எவ்வளோ?
அப்புறம் கிராமங்களுக்கு எங்கே போகிறது?
இன்னும் போக்குவரத்து வசதி நல்லா போச்சு.
மணி.
திருச்சியில இருந்து வர்றாங்க, திரு எல்லா இடத்துல இருந்து வர்றாங்க.
ஆமாம், நீங்கள் மற்ற மாவட்டம், இந்த மாவட்டத்துக்குள்ளேயே சொல்கிறேன்.
ஆமா,
இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் பார்த்தீங்கன்னா அலங்காரம், இப்போ அவனியாபுரத்தை வச்சுங்க, குறைந்தபட்சம் நூற்றம்பது காளை இருக்குது. madurai பூராமே கார்பரேஷன் லிமிட்டில் பூராமே இன்னும் அந்த கிராம சூழ்நிலை மாதிரியே மேலமடையாகட்டும், வண்டியூர் ஆகட்டும், அங்கிட்டு பனங்கானத்தம் ஆகட்டும், இங்கிட்டு செல்லூர் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் காளைகள் வச்சுருக்காங்க.
அப்போ ஆர்வங்கள் அதிகம், எப்படியாவது பங்கு கொள்ள வைக்கணும்னு பார்க்குறாங்க. அதில் வந்து அவங்களுடைய ஏமாற்றம் தான் மிஞ்சுது. அதனால் அதிகமான எதிர்பார்ப்பு, முட்டல், மோதல் எல்லாம் வருது.
காளைகள் வளர்ப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. மாடுபிடி வீரர்களும் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிட்டாங்க. எல்லாருக்குமே பிடிக்குங்கிற ஆர்வம் இருக்குல்லங்கய்யா. இப்போ இதை வந்து நம்ம சரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒண்ணு நம்ம ஃபியூச்சர்ல இன்னும் jallikattu
இல்லைங்க ஐயா, இது இதுக்கான ஒரு முடிவு கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு இந்த நவம்பர் டிசம்பரில் போராடிட்டு, அதாவது சட்ட போராட்டத்தை நடத்திட்டு, அந்த போன இதே மாதிரி டிசம்பர் லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீக்கில் முடிஞ்சிருச்சு வழக்கு. தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. பொங்கல் வருது, நடக்குமா நடக்காதான்னு ஏக்கத்தோடு இருக்கும். அந்த ஏக்கத்தோடு இருக்கும்போது அதை அதோட அப்போ வந்து நடத்துகிறோம், நடத்தித்தே ஆகணும், பொங்கல் வந்துருச்சு, தீர்ப்பு வரல. ஒருவேளை தீர்ப்பு வராமல் நம்ம நடத்தினா ஏதாவது இதில் குளறுபடி ஆனால் அசம்பாதம் வேணாம், தீர்ப்புகள் நமக்கு மாறலாம்ல அப்படின்ட்டு மிக மிக கட்டுப்பாடாக நேர்த்தியாக பண்ணணும் அப்படின்னு பண்ணாங்க. அப்போ நம்ம போய் உயர் அதிகாரிகள், அமைச்சர்களை வச்சு உயர் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது, ஏற்கனவே நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம், ரொம்ப சிரமப்படுத்துறீங்க, இன்னமும் நீங்கள் சிரமப்படுத்துனீங்கன்னா நடத்த நடத்தவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இச்ச உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு வரட்டும், நீங்கள் எப்படி எளிமைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன உங்களுக்கு இந்த சட்டத்திட்டத்தில் குறைகள் இருக்கோ அதெல்லாம் களைஞ்சிருவோம் அப்படின்ட்டு உயர் அதிகாரிகள்லாம் சிஎம் ஆஃபீஸ்லேருந்து முத நமக்கு உத்தரவாதம் கொடுத்துருந்தாங்க.
கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி மே பதினெட்டில் நமக்கு நல்ல தீர்ப்பு வந்துருச்சு.
கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தோம். நல்லபடியாக இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜல்லிக்கட்டை கொஞ்சம் எளிமைப்படுத்திடுவோம், இந்த அரசு அதிகாரியுடைய கெடுபிடிகள் கட்டுப்பாடுகள்லாம் குறைச்சிருவோம் அப்படின்னு நினச்சிருந்தோம்.
ம்.
கொஞ்சம் மாற்றம் பண்ணி சட்டத்தை ரிலாக்ஸ் பண்ணுவோம்னு நினச்சிருந்தோம். அவன் மீண்டும் மறுசீராய்வு மனு அது இதுன்னு போட்டு ஒரு எட்டு மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. அப்படின்னும் போது இப்போ நீ நம்ம போய் கேட்டோம்னா அங்கே பாரு வழக்க பாருன்னு வாங்க. அப்போ திரும்பவும் அதே சூழ்நிலைக்கு தான் இருக்கும் இப்போ. அதனால் இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
இருக்கு. நமக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான வெற்றி இன்னும் கிடைக்கல என்னங்கய்யா?
கிடச்சிருச்சு, இருந்தாலும் அது இன்னும் இன்னும் இடர்பாடு வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஜல்லிக்கட்டை நீங்க பார்த்துருப்பீங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போயிடுச்சுன்னு பார்த்துருப்பீங்க, இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவிலான நம்பிக்கை இருக்கு, jallikattu மேல ஒரு ஆர்வம் இருக்கு. இதுக்கு அப்புறமா அந்த மாதிரி தொடருமா jallikattu? இன்னும் பாரம்பரியமா நமக்கு வந்துகிட்டே இருக்குமா?
இதுக்கு நானே ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஜல்லிக்கட்டில் உங்களுக்கு என்ன அப்படி அக்கறை, உங்களுக்கு மட்டும் என்ன அப்படி ஒரு ஆ ஆர்வம் அப்படின்லாம் என்கிட்ட கேட்கும்போது நான் சொல்கிற காரணம் வந்து, நான் வந்து பள்ளிக்கூடத்து படிப்பை முழுசாக படிக்காதவன். எனக்கு காளைகள் வச்சுருக்கணும், இந்த ஜல்லிக்கட்டில் ஈடுபடணுன்றது என்னுடைய அனுபவம், என்னுடைய ஈடுபாடு, சந்தோஷம். என் பையங்க ரெண்டு பையங்க, அவன் டாக்டராக இருக்கான் ஒருத்தன், ஒருத்தன் இன்ஜினியராக இருக்கான். என் காலத்துக்கு பின்னாடி என் பையன் மாடு வச்சுக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
தானாக அழியட்டும். அவன் என் வழியில் வர்றானா இல்லை வேணான்னு போகிறானோ அது அவன் விருப்பம். நீ என்ன சட்டம் போட்டு அழிக்கிற? விரும்புனா அவன் வச்சு வள வளர்க்கட்டும், இல்லாட்டி போகட்டும். நீ என்ன சட்டம் போட்டு பண்ணாதேன்னு நீ சொல்கிறதாரு, அது மக்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி எங்கள் jallikattu பேரவை துவக்கத்திலேருந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் சொல்கிற வார்த்தை, நம்ம வந்து அந்த ஜல்லிக்கட்டுன்ற பாரம்பரியம் நம்ம காலத்து வரைக்கும் நம்மகிட்ட இருந்துச்சு. இப்போ நம்ம காலத்தில் பறிமு பறிபோகுது. அதை வருங்கால சந்ததிக்கு பாதுகாத்து கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்மகிட்ட இருக்குது. ஆகையினால் நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்கணும், நம்ம இதை மீட்டி நம்ம சந்ததிக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். இது எல்லாமே எங்களுக்குள்ளே மட்டும்தான், இந்த jallikattu பேரவைக்குள்ளே மட்டும்தான் இந்த வசனங்கள் இந்த பேச்சுக்கள்லாம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த jallikattu போராட்டத்துக்கு ஒரு புரட்சி வெடிச்சிச்சு பாருங்கள். அதுக்கு பின்னாடி ஜல்லிக்கட்டுக்கு இன்னொரு நூறு ஆண்டுகளுக்கு தொய்வு வராதுன்ற ஒரே நம்பிக்கையை எனக்கு வந்துருச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஒரு வித்தியாசம், ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நடந்த ஜல்லிக்கட்டில் குறைந்தபட்சம் ஐம்பதுலேருந்து நூறு காலங்கன்று நான் வாங்குவேன். இந்த ஜல்லிக்கட்டுக்கான கன்றுகளாக கிடமாடுகளில் பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து வச்சு அஞ்சு கன்று பத்து கன்றுன்னு வந்து சேகரித்து ஒரு டெம்போவில் நிப்பாட்டி வெற்றி பெற்ற மாட்டுக்கு மட்டும் பரிசாக கொடுப்பேன். எல்லாரும் கொடுக்குறதில்ல, வீரன்னா வித்துட்டு போயிடுவேன்.
ஆமா,
வெற்றி பெற்ற மாட்டுக்கு கொடுப்பேன். அதை என்ன செய்வாங்க, ரெண்டு வருஷம் கழித்து திருப்பி டோக்கன் வாங்கிட்டு அந்த காளையாக கொண்டாந்துருவாங்க.
அவங்களே கொண்டு வருவாங்க.
ஐயா நீங்கள் கொடுத்த காளை இந்த அன்றைக்கி பாருங்கன்னுவாங்க. நம்ம இப்படி கண்டா கொடுத்துருப்போம், அது பெரிய காளையாக வந்துருக்கும்.
ம்.
இப்படி பண்ணிக்கிட்டே இருப்போம். இதில் ஒரே ஒரு தகவலுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் நான் மீண்டும் சொல்கிறேன். இந்த ஜல்லி மாடு வளர்க்குறாங்கல்ல, இவங்க எல்லாருமே அந்த பொட்டக்கண்டை மட்டும்தான் வச்சுக்கிருவாங்க, இனவிருத்தி ஆகும்ட்டு.
ம். ஆமா.
இந்த நூறு மாடு வச்சுருந்தாலும் ஒரு காளை தான் வச்சுருப்பான். மிச்ச காலங்கண்டெல்லாம் கசாப்பு கடைக்கு விற்றுருவாங்க.
ஆமா. அடிமாட்டு விலைக்கு போயிடும்.
அடி மாடுன்ற மாடு கண்ணுக்குட்டியே கசாப்பு கடைக்கு போயிடும். சின்ன கண்டு பால் குடி மறந்தோன்னையே உடனே அது ஒரு விலையை வச்சு விற்றுருவாங்க. அது எப்போ போகுதுன்றே தெரியாது. அப்பப்போ நான் டெம்போவிலையும் டூ வீலர்லையும் ஏற்றிட்டு போயிடுவாங்க. அடுத்து கொண்டு கறிக்கடையில் போட்டுருவாங்க. அப்போ தான் அதை நம்ம ஒரு நூறு கண்டு ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுலையும் நம்ம வாங்கி நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினஞ்சுலேயும் பதினாறு ரெண்டு வருஷம் நடக்கலை. பதினேழில் jallikattu போராட்டம் முடிஞ்சு நான் ரெண்டு மாதம் கழித்து நான் jallikattu நடத்தினேன். அப்போ அந்த கடமாட்டை போய் கேட்குறேன், எப்போ மாடுன்னு. ஐயா என்கிட்ட நாலு பஸ்ஸு சென்னையாக இருந்தது, நாலு பஸ்ஸுக்கும் அட்வான்ஸ் வாங்கிட்டேன். அவர் என் தம்பி மாட்டுலேயும் அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க, அவர் மச்சான் மாட்டுக்கும் அட்வான்ஸ் ஆகிப்போச்சு. என்னடா பூரா கண்டு காலங்கண்டு போட்டால் எனக்கு வேணும் எனக்கு வேணும் பணம் கொடுத்துட்டாங்கய்யா. சரி இப்போ என்ன தான் ஆச்சு? கண்டு இல்லை. அப்படியே நீங்கள் கண்டு கேட்டாலும் ஒரு ஜோடி ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு உங்களுக்கு கொடுத்தோம். இப்போ வந்து முப்பதனாயிரம் ரூபா. அப்படியே நாலு பங்கு மூணு பங்கு ஏறி போச்சு. ஆஹா இப்படி காசு போட்டோம்லாம் வாங்கி கொடுக்க முடியாதான்ட்டு இப்போ நடந்த பதினேழுக்கு பின்னால் இந்த கண்டு கொடுக்க முடியலை, கிடைக்கலை, பாதுகாக்கப்பட்டுருச்சு. அப்போ அவ்வளவு காலை ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டு.
சந்தோஷமான கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லும்போது ஜல்லிக்கட்டு பற்றியும் நம்மளோட பாரம்பரியத்தை பத்தி பல விஷயங்கள் சொன்னீங்க. நீங்க சந்தோஷமா பேசும்போது எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ நேரம் எங்க கூட உங்களோட பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றிங்க ஐயா.
சந்தோஷம்.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.